வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட் மாடலுங்க. ஐம்பது ஹெச்பி வரும். நாலாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, double clutch, creeper gear ஆப்ஷனோட இருக்குங்க. வண்டிக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிளர்ச் ஒர்க் பார்த்துருக்காங்க. கிளர்ச் ஒர்க் பார்த்து ஒரு நூறு மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டிஎன் அறுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு அக்ரியில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழனியில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New holland மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ க்ரீப்பர் கியரோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.